ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Prabhu Astro TV. இன்னைக்கு நாம பார்க்க போறது நட்சத்திரங்கள் வரிசையில முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். ராசி கட்டத்திலே மேஷ ராசி மண்டலத்தில் தனது 4 பாதங்களையும் அஸ்வினி நட்சத்திரம் முழுமையாக கொண்டிருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கேதுவின் குணங்களும் செவ்வாயின் குணங்களும் உண்டு. ஏனென்றால் அஸ்வினி கேதுவினுடைய நட்சத்திரம். அதுபோக அஸ்வினி இருக்கக்கூடிய இடம் மேஷ ராசி மண்டலம். அதனால் இந்த இரு கிரகங்களின் ஆளுமை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே அஸ்வினி என்றால் அந்த நட்சத்திரக்காரர்கள் சுறுசுறுப்புடனும் வேகத்துடனும் தெளிவாகவும் செயல்படக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக ஒரு லட்சியத்தை வைத்து அதனை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு லட்சியவாதி என்றே கூறலாம். எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக யோசித்து தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், கலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும் அதனை எளிதில் புரிந்து கொண்டு அதனை தீர்க்கமாக முடிவெடுத்து உடனடியாக செயல்படக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிதேவதை அஸ்வினி குமாரர்கள். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் விலங்கு குதிரை, வெள்ளை குதிரை. அந்த குதிரை போலவே இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க சுறுசுறுப்பா வேகமா இருந்தாங்கன்னா எல்லா காரியத்திலும் வெற்றி அடைவார்கள். ஒரு நட்சத்திரம் எப்படி செயல்படுமோ அந்த நட்சத்திரத்தின் குணநலன் என்னவோ அந்த குணநலன்களை நாம் பொருத்தி கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த நட்சத்திரம் எவ்வாறு செயல்படுமோ அதன் காரகத்துவத்தை நாமும் எடுத்து செயல்படும் வல்லமையை பெற முடியும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் குதிரையை போன்று வேகமாக செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தாரானால் அவருக்கு எந்த விஷயத்தையும் செய்து முடிக்கும் வல்லமை கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எப்போதும் ஒரு துணிச்சலையும் தைரியத்தையும் கையாள்வார்கள். எந்த எதிரிகளையும் எதிர்த்து திறமையோடு போராடக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் எந்த பணி செய்தாலும் அதில் மனசாட்சிக்கு உட்பட்டு நேர்மையாகவும் தெளிவாகவும் பொறுமையாகவும் வேலை செய்யக்கூடியவர்கள். நேர்மை, உண்மை. உண்மை என்பது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரிய குணமாகும். எந்த விஷயத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று தீர்க்கமாக அதற்கு எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் அதன் உண்மை தன்மையை மட்டும் இழக்காமல் போராடி கொண்டே இருக்கும் அஸ்வினி நட்சத்திரம். அதனுடைய சிறப்பு இது ஒரு தனித்துவமான சிறப்பு. அஸ்வினி நட்சத்திரம் ஆன்மீகத்திலும் ஈடுபடுவார்கள். குழந்தைகள் மீது அதிக பிரியம் உடையவர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாக வரக்கூடிய தொழில் என்றால் மருத்துவம், இராணுவம், போலீஸ் இவைகள் சிறப்பாக வரக்கூடிய தொழில்கள். மேலும் ஆராய்ச்சி துறை, சித்த மருத்துவம், தீயணைப்பு துறை இவைகளும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஏற்ற தொழில்களாகும். கல்வியை பொறுத்தவரையில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கணிதம், வானவியல், ஜோதிடம் இவைகளை கற்கும் திறமையுடையவர்கள். இந்த கல்விகள் இவர்களுக்கு சுலபமாக வரக்கூடிய விஷயங்கள். அதே போன்று அமானுஷ்யம், சமயம், மந்திரம் போதித்தல், மந்திரம் கற்றுதல் இவைகளும் இவருக்கு கைதேர்ந்த விஷயமாகும். இப்போது அஸ்வினி முதல் பாதத்தை பற்றி காண்போம். அஸ்வினி முதல் பாதம் மேஷராசி, ராசி கட்டத்திலும் மேஷராசியிலே வரும், அம்சத்திலும் மேஷ ராசியிலே வரும். அதனால் அஸ்வினி முதல் பாதம் செவ்வாய் பகவானால் மிகுந்த ஆட்கொள்ளப்படுவார்கள். செவ்வாய் பகவானின் குணங்களான போராட்ட குணம், வெற்றி குணம், வீரம், முரட்டு பிடிவாதம், தன்னம்பிக்கை இவை எல்லாத்தையும் எடுத்துக்காட்டும். ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சொந்த முயற்சியில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதுபோலவே இவர்கள் சொந்த முயற்சியில் வாழ்வில் முன்னேறுவார்கள். அதுபோக இவர்கள் பிறருக்கு உதவுவதில் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி, தன்னலமும் இன்றி தெளிவாக அவர்களுக்கு சந்தோஷமாக உதவி செய்வார்கள். இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவருக்கு ஆண் குழந்தைகள் பிறக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. அதுபோக இவர்களுக்கு வாழ்வில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதனை தெளிவாக போராடி வென்று முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அஸ்வினி இரண்டாம் பாதம் சுக்கிரனின் அம்சத்தை கொண்டதாகும். எனவே இவர்கள் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவில் இருப்பார்கள். அவர்கள் கண்கள், அவரது முகம், அவரது பேச்சு இவை யாவும் மற்றவரை கவரக்கூடிய வண்ணத்தில் இருக்கும். அதுபோன்று இவரது மேற்படிப்பு, கல்வி எல்லாம் சிறந்து விளங்கும். இவர்கள் பேச்சால் அதிக வல்லமை பெற்று சிறந்து விளங்குவார்கள். கலை விஷயங்கள், சுக்கிரனுடைய ஆடை ஆபரணங்கள் விஷயங்கள், மேக்கப் விஷயங்கள் இதிலெல்லாம் இவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் விரைவாக கைகூடும். மேலும் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நேர்மையான வழிகளில் மட்டுமே சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசை உடையவர்களாக இருப்பார்கள். அஸ்வினி மூன்றாம் பாதம் புதனின் அம்சம் கொண்டதாகும். புதனின் அம்சம் கொண்டதால் இவர்கள் எப்போதும் வல்லவனுக்கு வல்லவன், நல்லவனுக்கு நல்லவன் என்றே போட்டா போட்டியாக இருப்பார்கள். இவர்களுக்கு நல்ல பேச்சாற்றல் இருக்கும். அதை வைத்து பெரிதாக சாதிப்பார்கள். கணிதம், வானவியல், ஜோதிடம் இவைகள் எல்லாம் இவருக்கு கைவந்த கலையாகும். பெற்றோர்களை பெரிதும் மதிப்பார்கள். மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தாம் வாழ்க்கையில் செட்டிலான பிறகு, அனைத்து செல்வமும் சம்பாதித்த பிறகு, தான் லட்சியத்தை நிறைவேற்றிய பிறகு திருமணமும் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்கள் எவ்வளவு ஆடம்பரமாக, எவ்வளவு வசதியாக இருந்தாலும் எளிமையாக இருப்பது இவர்களுடைய இயல்பான குணமாகும். அதே போன்று இவர்களுக்கு கல்வி அறிவும் இருக்கும், அனுபவ அறிவும் இருக்கும். அனுபவம் சார்ந்த தொழில்களை எடுத்து தீர்க்கமாக செய்வார்கள். அஸ்வினி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சந்திரன் அம்சத்தில் உட்பட்டவர்களாவார்கள். அதனால் சந்திரனுக்குரிய அழகு, ஆடை ஆபரணங்கள், வசீகரம் இவை அனைத்தும் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் எப்போதும் ஒரு பரபரப்போடு காணப்படுவார்கள். அதாவது அதீத சுறுசுறுப்பு, ஒரு பரபரப்பாக இருக்கும் அல்லவா, அந்த மாதிரி பரபரப்பாகவே இருப்பாங்க. தெய்வ பக்தியில் அதிகம் ஈடுபடுவார்கள். இவர்கள் எப்போதும் நண்பர்கள் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அதாவது தனிமையில் இருக்க விரும்ப மாட்டார்கள். எப்போதும் நண்பர்கள் அல்லது உற்றார் உறவினர்களோடு கலந்து கொண்டு சிரித்து கொண்டு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் உள்ள பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயமாகும். வணங்க வேண்டிய அதிதேவதைகள் அஸ்வினி குமாரர்கள், இரட்டை குதிரையில் வரக்கூடிய இரட்டை தேவதைகள். அதுபோன்ற இவர்களது ராசியான விலங்கு என்று பார்த்தால் வெள்ளை குதிரை. இவர்களுடைய ராசியான தானியம் என்று பார்த்தால் கொள்ளு. இவைகளை வாழ்க்கையில் பயன்படுத்தினால் சிறப்பாக பலன்களை அனுபவிக்கலாம். மீண்டும் அடுத்த நட்சத்திரத்தின் பலன்களை காண்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.